தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. தமிழ் வேதாகம கேள்விகள் என்கிற எங்கள் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த வீடியோ மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த வீடியோவில் எலியா வாழ்ந்த காலத்திலிருந்து முதல் 20 கேள்விகளை உங்களுக்காக தொகுத்து வந்துள்ளோம். கேள்விகள் எடுக்கப்பட்ட வேதாகம பகுதி 1 ராஜாக்கள் 17வது அதிகாரம் 1வது வசனம் முதல் 2 ராஜாக்கள் 2வது அதிகாரம் 12வது வசனம் வரை. வீடியோவை பார்ப்பதற்கு முன்னால் நீங்கள் இன்னும் எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை எனில் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். உங்கள் ஒவ்வொருவரின் சப்ஸ்கிரிப்ஷன் மற்றும் லைக் தேவ வார்த்தையை அதிகமாக பகிர எங்களை ஊக்குவிக்கும். கேள்வி 1. எலியாவை பராமரிக்கும்படி கர்த்தர் யாருக்கு கட்டளையிட்டார்? ஆப்ஷன் ஏ காகத்திற்கு, ஆப்ஷன் பி ஆகாபுக்கு, ஆப்ஷன் சி விதவைக்கு, ஆப்ஷன் டி ஒபதியாவுக்கு. சரியான விடை சி விதவைக்கு. இருப்பிடம் 1 ராஜாக்கள் 17வது அதிகாரம் 9வது வசனம். கேள்வி 2. எலியாவை பார்த்து ஆண்டவன் என்று கூறியது யார்? ஆப்ஷன் ஏ ஒபதியா, ஆப்ஷன் பி விதவை, ஆப்ஷன் சி விதவையின் மகன், ஆப்ஷன் டி எலிசா. சரியான விடை ஏ ஒபதியா. இருப்பிடம் 1 ராஜாக்கள் 18வது அதிகாரம் 7வது வசனம். கேள்வி 3. பெருமழை உண்டான போது ரதத்தில் ஏறி யெஸ்ரயேலுக்குப் போனது யார்? ஆப்ஷன் ஏ எலியா, ஆப்ஷன் பி ஒபதியா, ஆப்ஷன் சி பாகாலின் தீர்க்கதரிசி, ஆப்ஷன் டி ஆகாப். சரியான விடை டி ஆகாப். இருப்பிடம் 1 ராஜாக்கள் 18வது அதிகாரம் 45வது வசனம். கேள்வி 4. எலியா தன் வேலைக்காரனை எங்கு நிறுத்தினான்?
Option A Jerusalem, option B Beersheba, option C Jordan, option D Jericho. சரியான விடை பி பெயர்செபா. இருப்பிடம் 1 ராஜாக்கள் 19வது அதிகாரம் 3வது வசனம். கேள்வி 5. கர்த்தர் எலியாவை எந்த வழியாக வனாந்தரத்திற்கு திரும்பிப் போகச் சொன்னார்? ஆப்ஷன் ஏ எரிகோ வழியாக, ஆப்ஷன் பி ஓரேப் வழியாக, ஆப்ஷன் சி தமஸ்கு வழியாக, ஆப்ஷன் டி சமாரியா வழியாக. சரியான விடை சி தமஸ்கு வழியாக. இருப்பிடம் 1 ராஜாக்கள் 19வது அதிகாரம் 15வது வசனம். கேள்வி 6. ஆசகேலின் பட்டயத்திற்கு தப்பியவனை எவன் கொன்று போடுவான்? ஆப்ஷன் ஏ யெகூ, ஆப்ஷன் பி எலியா, ஆப்ஷன் சி ஒபதியா, ஆப்ஷன் டி எலிசா. சரியான விடை ஏ யெகூ. இருப்பிடம் 1 ராஜாக்கள் 19வது அதிகாரம் 17வது வசனம். கேள்வி 7. எலிசா எத்தனை ஏர் பூட்டி உழுதான்? ஆப்ஷன் ஏ 11 ஏர், ஆப்ஷன் பி 6 ஏர், ஆப்ஷன் சி 8 ஏர், ஆப்ஷன் டி 12 ஏர். சரியான விடை டி 12 ஏர். இருப்பிடம் 1 ராஜாக்கள் 19வது அதிகாரம் 19வது வசனம். கேள்வி 8. ஆகாப் தனது ரதத்தில் யாரை ஏற்றினான்? ஆப்ஷன் ஏ பெனாதாத்தை, ஆப்ஷன் பி எலியாவை, ஆப்ஷன் சி யெகூவை, ஆப்ஷன் டி ஒபதியாவை.
சரியான விடை ஏ பெனாதாத்தை. இருப்பிடம் 1 ராஜாக்கள் 20வது அதிகாரம் 33வது வசனம். கேள்வி 9. நாபோத் எந்த ஊரைச் சேர்ந்தவன்? Option A Gibeah, option B Hebron, option C Jezreel, option D Ramah. சரியான விடை சி யெஸ்ரயேல். இருப்பிடம் 1 ராஜாக்கள் 21வது அதிகாரம் 1வது வசனம். கேள்வி 10. ஆகாபின் பெயரால் நிருபங்களை எழுதியது யார்? Option A Elijah, option B யேசபேல், option C Naboth, option D மூப்பர். சரியான விடை பி யேசபேல். இருப்பிடம் 1 ராஜாக்கள் 21வது அதிகாரம் 8வது வசனம். கேள்வி 11. கர்த்தருக்கு முன்பாக தன்னை தாழ்த்தியது யார்? Option A Elijah, option B Ahab, option C Ahaziah, option D Jehoshaphat. சரியான விடை பி ஆகாப். இருப்பிடம் 1 ராஜாக்கள் 21வது அதிகாரம் 29வது வசனம். கேள்வி 12. மிகாயாவின் தகப்பன் யார்? Option A Zedekiah, option B Eliah, option C இம்லா, option D Chenaanah.
சரியான விடை சி இம்லா. இருப்பிடம் 1 ராஜாக்கள் 22வது அதிகாரம் 8வது வசனம். கேள்வி 13. இரதங்களின் தலைவர்களிடம் இஸ்ரவேலின் ராஜா ஒருவனோடே யுத்தம் பண்ணும்படி கேட்டுக்கொண்டது யார்? ஆப்ஷன் ஏ பெலிஸ்தரின் ராஜா. ஆப்ஷன் பி சீரியாவின் ராஜா. ஆப்ஷன் சி காத்தின் ராஜா. ஆப்ஷன் டி அமலேக்கியரின் ராஜா. சரியான விடை பி சீரியாவின் ராஜா. இருப்பிடம் 1 ராஜாக்கள் 22வது அதிகாரம் 31வது வசனம். கேள்வி 14. கர்த்தர் எலியாவை சுழற்காற்றில் எடுத்துக்கொள்வதற்கு முன்னால் எலியாவும் எலிசாவும் எங்கிருந்து புறப்பட்டார்கள்? ஆப்ஷன் ஏ கிபியாவிலிருந்து. ஆப்ஷன் பி எரிகோவிலிருந்து. ஆப்ஷன் சி பெத்தேலிலிருந்து. ஆப்ஷன் டி கில்காலிலிருந்து. சரியான விடை டி கில்காலிலிருந்து. இருப்பிடம் 2 ராஜாக்கள் 2வது அதிகாரம் 1வது வசனம். கேள்வி 15. எலியா எதை வைத்து தண்ணீரை அடித்தான்? ஆப்ஷன் ஏ சால்வையை வைத்து. ஆப்ஷன் பி கம்பை வைத்து. ஆப்ஷன் சி கையை வைத்து. ஆப்ஷன் டி ஈட்டியை வைத்து. சரியான விடை ஏ சால்வையை வைத்து. இருப்பிடம் 2 ராஜாக்கள் 2வது அதிகாரம் 8வது வசனம். கேள்வி 16. அரமனை விசாரிப்புக்காரனாயிருந்தவன் யார்? ஆப்ஷன் ஏ ஒபதியா. Option B Elijah. Option C Abiathar. Option D Shammah.
சரியான விடை ஏ ஒபதியா. இருப்பிடம் 1 ராஜாக்கள் 18வது அதிகாரம் 3வது வசனம். கேள்வி 17. ஆகாப் எந்த பர்வதத்தில் பாகாலின் தீர்க்கதரிசிகள் கூடி வரும்படி செய்தான்? ஆப்ஷன் ஏ நேபோ பர்வதத்தில். ஆப்ஷன் பி ஏபால் பர்வதத்தில். ஆப்ஷன் சி கர்மேல் பர்வதத்தில். ஆப்ஷன் டி தேவ பர்வதத்தில். சரியான விடை சி கர்மேல் பர்வதத்தில். இருப்பிடம் 1 ராஜாக்கள் 18வது அதிகாரம் 20வது வசனம். கேள்வி 18. கர்மேல் பர்வதத்தில் எலியா எப்பொழுது பாகாலின் தீர்க்கதரிசிகளை பரியாசம்பண்ணினான்? ஆப்ஷன் ஏ காலை வேளையில். ஆப்ஷன் பி மத்தியான வேளையில். ஆப்ஷன் சி சாயங்கால வேளையில். ஆப்ஷன் டி இரவு வேளையில். சரியான விடை பி மத்தியான வேளையில். இருப்பிடம் 1 ராஜாக்கள் 18வது அதிகாரம் 27வது வசனம். கேள்வி 19. கர்மேல் பர்வதத்தில் கர்த்தரிடத்தில் இருந்து இறங்கியது எது? ஆப்ஷன் ஏ மேகம். ஆப்ஷன் பி அக்கினி. ஆப்ஷன் சி மழை. ஆப்ஷன் டி வானம். சரியான விடை பி அக்கினி. இருப்பிடம் 1 ராஜாக்கள் 18வது அதிகாரம் 38வது வசனம். கேள்வி 20. தன்னுடைய பிதாக்களைப் பார்க்கிலும் தான் நல்லவனல்ல என்று கூறியது யார்? Option A Elijah. Option B Elisha. Option C Ahaziah. Option D ஒபதியா.
சரியான விடை ஏ எலியா. இருப்பிடம் 1 ராஜாக்கள் 19வது அதிகாரம் 4வது வசனம். கேட்கப்பட்ட கேள்விகளில் எத்தனை கேள்விகளுக்கு சரியான விடையளித்தீர்கள் என்பதை கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். இந்த வீடியோ உங்கள் வேதாகம அறிவை பெருக்கிக் கொள்ள உதவியாக இருந்தால் இதை உங்கள் உறவினர் மற்றும் நண்பர்களுக்கு ஷேர் செய்யும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தேவன்தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.